Hi guys, welcome back to our channel Sharvini Lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா கோல்டு ஷாப்பிங் வீடியோ தான். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷாப்பில் வந்து 5000 வந்து கோல்டு சீட் வந்து போட்டிருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சு. டோட்டலாக வந்து 55,000 வந்து எனக்கு சேர்ந்துருந்தது அமௌண்ட்டு. கிராமும் வந்து பார்த்திங்கன்னா 7 கிராம்ஸ் போல் சேர்ந்துருந்தது. நான் வந்து ஹஸ்பண்ட்க்கும் எனக்கும் ரிங் வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்து போயிருந்தேன். கலெக்ஷன் வந்து பார்த்தோம். பட் எங்களுக்கு வந்து பிடிச்ச மாதிரி கலெக்ஷன் வந்து இல்லை. அதனால் வந்து ஹஸ்பண்ட்க்கு வந்து ஆர்டர் வந்து ஒரு செலக்ட் பண்ணி ஒரு மாடல் வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. 20 டேஸ் வந்து கழித்து வந்து வாங்கிக்கலாம்னு சொன்னாங்க. எனக்கு வந்து ரிங்கு வந்து பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இண்டெக்ஸ் ஃபிங்கரில் வந்து போடுற மாதிரி ஃபங்க்ஷன் யூஸ்னால் பண்ணுற மாதிரி ஒரு ரிங் வாங்கணும் கிராண்டாக அப்படின்ட்டு ஆசை. நான் அதை தான் வந்து மைண்டில் வச்சுட்டு போயிட்டுருந்தேன். இங்கே வந்து போய் பார்த்தீங்கன்னா நிறைய ரிங்கு வந்து எனக்கு பத்தவே இல்லை. ஒரு சில ரிங்குனா வந்து நான் போட்டு பார்த்துருந்தேன். நான் காமிக்கிற எல்லா ரிங்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 to 5 grams இருக்க மாதிரியான ரிங் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுறப்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து ஒன்று ஒன்றா வந்து போட்டு பார்த்துட்டு இருந்தேன். நான் வந்து இந்த ஜுவல்லரி ஷாப்பில் வந்து சீட்டு போடுறப்ப என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து மந்த்லி மந்த்லி கட்டுற காசு உங்களுக்கு கிராமாக ஆட் ஆகும், இல்லைன்னா நீங்கள் வந்து காசாகவும் வர வச்சுக்கலாம். 11 மாதம் கழித்து நீங்கள் கோல்டு ஷாப் பண்ணுறப்ப உங்களுக்கு 18% வரை செய்கூலி சேதாரம் ஃப்ரீ அப்படின்னு சொன்னாங்க. மிச்சம் நம்ம எடுக்கிற பர்சன்டேஜுக்கு செய்கூலி சேதாரம் வந்து மட்டும் பே பண்ணால் போதும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் இப்போ வந்து ரிங் எடுத்திருந்தேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 18.5 வந்து செய்கூலி சேதாரம் வந்து போட்டாங்க. நான் வந்து அந்த 18 வந்து நம்ம ஸ்கீம்லேயே வந்து முடிஞ்சிருச்சு. சரி 5 மட்டும் பே பண்ணுறேன்னு சொன்னதுக்கு 5 வந்து பே பண்ணக்கூடாது, நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா 18.5ல வந்து இருக்க பாதி அமௌண்ட் அப்படியே நீங்கள் வந்து பே பண்ணணும்னு சொன்னாங்க. எனக்கு கேட்டோன்னே ரொம்பவே ஷாக் ஆகிடுச்சி. நீங்கள் ஸ்கீம் போடுறப்ப வந்து 18%க்கு மேலே எவ்வளோ இருக்கோ அதுதானே பே பண்ணுன்னு சொன்னீங்க, இப்போ என்ன மாற்றி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நீங்கள் வந்து டேர்ம் அண்ட் கண்டிஷன்னாக வந்து நீங்கள் வந்து படிக்கலையா, அதில் நாங்கள் வந்து போட்டிருக்கோம், நாங்கள் வந்து அதெல்லாம் சொல்ல மாட்டோம், நீங்கள் தான் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு கேட்டோன்னே ரொம்பவே ஷாக் ஆகிடுச்சி. நீங்கள் வந்து சீட்டெல்லாம் போடுறீங்கன்னா டேர்ம் அண்ட் கண்டிஷன் எல்லாமே வந்து பார்த்துட்டு படித்து பார்த்துட்டு வந்து ஸ்கீம் போடுங்க. ஏன்னா இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேம் நடக்குது. அதுக்கப்புறம் நான் வந்து மெட்டி வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு எனக்கு வந்து மெட்டி வந்து போய் பார்த்துருந்தேன். எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மெட்டி வந்து வாங்கியிருந்தேன். நான் என்ன கோல்டு ரிங்கு வாங்கினேன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ரிவீல் பண்ணுறேன். இந்த மெட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 700 போல் வந்து இருந்தது. நம்ம சேனலில் நிறைய கோல்டு ரிலேட்டடாக வீடியோ எல்லாமே போட போகிறோம். எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு வந்து வரும். இந்த மாதிரி வீடியோனா பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.